குழந்தைகளே, நானும் நாங்களும் என்ற பாடத்தில் எழிலை பற்றியும் அவன் குடும்பத்தினரை பற்றியும் தெளிவாக அறிந்து கொண்டீர்கள். இப்பொழுது நாம் இந்த பாடத்தில் உள்ள எதிர்ச்சொற்களை படிக்கப் போகிறோம். வாருங்கள். எதிர்ச்சொல் எழுதுக. ஒன்று போ வா. இரண்டு பிடிக்கும் பிடிக்காது. மூன்று தெரியும் தெரியாது. மீண்டும் ஒரு முறை படிப்போமா? ஒன்று போ வா. இரண்டு பிடிக்கும் பிடிக்காது. மூன்று தெரியும் தெரியாது. குழந்தைகளே, எதிர்ச்சொல்லை நன்றாக படிக்க கற்றுக்கொண்டீர்கள். அடுத்து நாம் கோடிட்ட இடத்தை நிரப்புவோமா? வாருங்கள். கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஒன்று எழிலின் செல்லப்பிராணி நாய்க்குட்டி. ஒன்று எழிலின் செல்லப்பிராணி நாய்க்குட்டி. இரண்டு எழில் நண்பர்களுடன் கால்பந்து விளையாடுவான். எழில் நண்பர்களுடன் கால்பந்து விளையாடுவான். குழந்தைகளே, நாம் இப்பொழுது குறிலை நெடிலாக மாற்றி எழுதப் போகிறோம். வாருங்கள், தயார்தானே? குறில் நெடில் எழுதுக. ஒன்று கல். கால். காவுக்கு துணை எழுத்தை சேர்க்கணும். துணை எழுத்தை சேர்த்தா குறில் நெடிலாக மாறிவிடும். கால். இரண்டு கட்டு. காட்டு. இப்பொழுதும் காவுக்கு துணை எழுத்தை சேர்க்கணும். காட்டு. மூன்று படு. பாடு. பாவுக்கு அருகில் துணை எழுத்தை சேர்த்தோம்னா அது நெடிலாக மாறிடும். பாடு. குழந்தைகளே, குறிலை நெடிலாக மாற்ற கற்றுக்கொண்டீர்கள். அடுத்ததாக நாம் படத்தை பார்த்து பெயர் எழுதலாமா? படம் பார்த்து பெயர் எழுதுக. ஒன்று பந்து. ப இன் து பந்து. ப இன் து பந்து. பந்து ஏன் மேல் எழும்புகிறது தெரியுமா உங்களுக்கு? பந்திற்குள் காற்று அடைபட்டுள்ளது. அதனால் தான் பந்து மேல் நோக்கி எழும்புகிறது. அடுத்து புத்தகம். பு இத் த க இம் புத்தகம். பு இத் த க இம் புத்தகம். அடுத்து வாங்க, இது என்ன படம்னு பாருங்க. இது எதுக்கெல்லாம் பயன்படுத்துவோம் நம்ம?
நிறையா பொருள் வாங்குறதுக்கெல்லாம் இந்த பையை பயன்படுத்துவோம். ம் இப்போ படிப்போமா? பை பை. அடுத்து பாருங்க, இந்த பச்சை பசேன்னு இருக்கிறது இது என்னதுன்னு பாருங்க. மரம். ம ர இம் மரம். ம ர இம் மரம். அடுத்து பாருங்க, இது என்ன படம்? சன்னல். ச இன் ந இல் சன்னல். மீண்டும் ஒரு முறை படத்தின் பெயரை படிப்போமா? ப இன் து பந்து. பு இத் த க இம் புத்தகம். பை. ம ர இம் மரம். ச இன் ந இல் சன்னல். குழந்தைகளே, படத்தின் பெயரை அழகாக படிக்க கற்றுக்கொண்டீர்கள். மேலும் உங்கள் பாடப்புத்தகத்தில் பாடம் நான்கு Nanum Nangalum என்ற பாடத்தினை உங்கள் பெற்றோர் முன்னிலையில் வாசித்து காட்டி பயிற்சி பெறுங்கள். நன்றி.